என்ன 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 நல்ல கிருஷ்ணன்
ராஜா
என்னை கூட தூக்கி எதிரே வருகிறானே.
என்னை குளம் தூக்கி எதிரே ஒருவன் மாறா.
பாதி மதி அணைந்த பரமனை மறவாதே.
ஆ
ராஜா, என்னை விட்டு போயிட்டியா ராஜா? எனக்கு எத்தடுக்கு தாம்பாலோ என தேடிய ராஜா, எனக்கு நீயா பொன்னை தோசை என தேடிய ராஜா, அதை எடுத்து பரிமாறு ஏ எஜமானே தெரியுறனா. ராஜா, எனக்கு கொத்து மகிழம்பு என தேடிய ராஜா, எனக்கு கடையோட்ட மல்லிகைப்பூ என தேடிய ராஜா, அதை எடுத்து சூரியத்தா ஏ எஜமானே தெரியுறனா. ராஜா, ராஜா,
ஒத்த குரல் ஓசை உள்ளே ஓங்கி அழுகிறானே.
ஒற்றை குரல் ஓசை ஓங்கி எழுகிறாளே
பாம்பு குறிக்காடு கதறி காகம் கத்துதடா.
லுகிதா.
அம்மா தாயே, நீ என்ன பெற்றவளே, நீ என்னத்தால் செய்கையால் யாருக்கு எந்த ஒரு தீங்கு செய்யாத இந்த பாவைக்கு ஆதரனை கொடுக்க வேண்டும்.
அம்மா, ஒரு பெண்ணாக பிறந்தவள் பெற்றெடுத்த தாய் தந்தையை நினைவில் சுமந்து தொட்டு தாலி கட்டிய கணவனை இதயத்தில் சுமந்து பிள்ளையை கருவில் சுமந்து குடும்ப பாரத்தை தலையில் சுமந்து இத்தனை சுமைகளையுமே சுமந்து கொண்டு அந்த பெண்ணா பிறந்தவள் காலமெல்லாம் குடும்பத்திற்காக சிரித்த முகத்தோடு வாழ்கிறாள். நான் என்ன பாவத்தை செய்தேன் அம்மா? கணவனை பிரிந்து பெற்றெடுத்த பிள்ளையை கானகத்திற்கு அனுப்பி அப்பா மகனே, ஏ ராஜா லோகிதாசா, இந்த பாவி நான் என்னடா பாவத்தை செய்து? அம்மா, என் பிள்ளையை பிரிந்து என் கணவரை பிரிந்து நான் எப்படி கதறி நிற்கிறேனோ அதே போல் நமது வெங்கடபாளைய கிராமத்தில் அம்மா நவாபாளையத்தில் பிறந்து வளர்ந்து வாழ்வாங்கு வாழ்ந்து நம்ம எல்லாம் விட்டு சென்ற தாயே காசி அம்மா, காசி அம்மா, நீ பெற்றெடுத்த பிள்ளைங்க ராஜா காண்டிபன் சகாதேவன் மகாராஜா, நீ பெற்றெடுத்த நான்கு செல்வத்தையும் பிரிந்து நீ எப்படி கலங்கி நிற்கிறாய் அம்மா? நீ பெற்றெடுத்த பிள்ளைங்க என்ன சொல்லி அழுறாங்க அம்மா? என பெற்றவளே, நான் உங்களோடு இன்னும் கொஞ்ச காலம் வாழ்ந்திருக்க கூடாதா? அந்த பாவி எவனுக்கு கண்ணு இல்லையா தாயே? நாங்க தாயை பிரிந்து நாங்க தவிக்கிறபடி அம்மா. ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் தொப்புள் கொடி உறவுக்கு ஈடாகாது என்று உரைப்பார்களே அம்மா. தாயே காசி அம்மா, நீ பெற்றெடுத்த பிள்ளைங்க என்ன சொல்லி அழுறாங்க அம்மா? எனக்கு யாருக்கு இருந்தீங்க ஐயா? எங்களை பெற்றெடுத்த அம்மா காசி அம்மா, எனக்கு அம்மா இல்ல அம்மா, எனக்கு பள்ளி ஐயா. அம்மா எனக்கு அம்மா இருந்திருந்தா அம்மா, நீ பெற்றெடுத்த பிள்ளைங்க ராஜா காண்டிப்பன் சகாதேவன் மகாராஜா எங்களுக்கு அண்டா சீரு வரும். நான் பிறந்த காட்டில் எனக்கு அம்மா சீரு, அம்மா எனக்கு முன்ன வரும். அம்மா எனக்கு தாய் இருந்தீங்கய்யா. அம்மா மக்களை பெற்றெடுத்த மகராசி காசி அம்மா, எனக்கு தாய் இல்ல அம்மா, எங்களுக்கு பண்டிகையா பண்டிகையா. காசி அம்மா, உன் பிள்ளைங்களுக்கு நீ தாய் இருந்திருந்தா எங்களுக்கு தவளை சிறு வரும். அம்மா காசி அம்மா, நீ பெற்றெடுத்த பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு தாய் சீரு அம்மா எங்களுக்கு முன்ன வரும். அம்மா உன்னை தொட்டு தாலி கட்டி என் கணவர் கண்ண கவுண்டருக்கு என்னம்மா சொல்லிட்டு போனா? தாயே, இன்னும் கொஞ்ச காலம் உன் கணவரோடு வாழ்ந்திருக்க கூடாதடி அம்மா. அம்மா, திருமணம் செய்து கொண்ட நாள் முதலாக கணவன் மனைவி இருவரும் ஒற்றுமையாக வாழ்ந்து நான்கு மக்களை பெற்றெடுத்த தாயே, இன்னைக்கு உன் பிள்ளைங்க கலங்கி நிற்கிறார்களே அம்மா. அம்மா நான் காத்துக்கு நெல்லு வாங்கி அம்மா, உன் மக மூத்த மக ராஜா என்ன சொல்லி ஆடுறாரு? நான் களத்தில அம்மனை காண வச்சு அந்த கால நிழலாகுமா? எனக்கு கண்டவங்க அம்மா எனக்கு தாயாகுமா? அம்மா நான் பணத்துக்கு நெல்லு வாங்கி எங்களை பெற்றெடுத்த தாய காசி அம்மா, காட்டிலும் மேட்டிலும் கல்லிலும் முள்ளிலும் மழை என்று பாராமல் வெயில் என்று பாராமல் மக்களை பெற்றெடுத்த தாயே, அம்மா நான் பணத்துக்கு நெல்லு வாங்கி நான் பாறை மேல மடக்காட வச்சு அந்த பாறை நிழலாகுமா? நாங்க பாக்குறவங்க எனக்கு தாயாகுமா? அம்மா உன்னுடைய இரண்டாவது மகன் காண்டி என்ன சொல்லி அடுறாரு? அம்மா எனக்கு கண்ணீர் கையில ஓ எங்களை பெற்றெடுத்த என் பாசக்காரம்மா, தாய் இருந்து விட்டா பாசம் போயிட்டு சொல்லுவாங்களே அம்மா, நீங்க உன் மகன் தாய் இல்லாத பிள்ளை அன்னைக்கு அம்மா. ஐயிரண்டு திங்களாக அங்கமெல்லாம் வந்து ஒரு குழந்தை ஒரு பெண்ணாக பிரதமர் பெற்றெடுக்கின்ற பொழுது இறைவா எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை எந்த ஒரு நோய் நொடி இல்லாத பிறக்கிறது. அந்த பிரசவ வழியில் வேண்டாத தெய்வங்களை இல்லை அடி அம்மா. அம்மா எங்களுக்கு கட்டெரும்புற கையில எனக்கு கடுதாசி ரெண்டு ஒட்டி வரும். உமக்கு காட்டுப்படி அந்த கடுதாசி பிரிச்சு பார்த்தா எனக்கு கனத்த மனு இருக்கும். எங்களை பெற்ற தாயே இந்த காட்டி பங்கார அம்மா எங்களுக்கு அதில் இருக்கும். அம்மா எனக்கு சித்தரும்புற கையில தாயே காசு அம்மா உன் பிள்ளைங்களுக்கு சீட்டு ரெண்டு அம்மா எங்களுக்கு ஒட்டி வரும். அந்த சீட்டை பிரிச்சு பார்த்தா எங்களுக்கு சேர்ந்த மனம் இருக்கும். தாயே நீ பெற்றெடுத்த பிள்ளைங்களுக்கு இந்த செல்லிக்கோர அம்மா எங்களுக்கு அதில் இருக்கும். ஒரு பெண்ணாக பிறந்தவளை பிறந்து வளர்ந்து வாழ்வாக வாழ்ந்து கணவனோடு சந்தோஷமா வாழ்ந்து பிள்ளைகளை பெற்றெடுத்து கணவன் பிறகு ஒவ்வொரு நாளும் கணவனை நினைத்து அழுகிறார்கள். எத்தனையோ ஆண்கள் மனைவி இருந்த பிறகு தொட்டு தாலி கட்டிய மனைவி இருந்து விட்டாலே என்று நினைத்து அழுகிறார்கள். அம்மா காசி அம்மா, உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சி, உன் கூட பிறந்த அண்ணன் தம்பி, உன் சொந்த பந்தம், உன் உற்றார் உறவினர், உன் பேர பிள்ளைங்க, உன்னுடைய மருமகன் என்ன சொல்லி அடறாங்க. அத்தை எங்களுக்கு செஞ்சுக்கு அத்தானே, எங்களுக்கு செல்லியம்மா அத்தை எங்களுக்கு தப்ப கோலம். நம்ம சேனை எல்லாம் குடிக்க தண்ணி இன்னைக்கு செட்டு மடக்கு அத்தை எங்களுக்கு ஜவாது வீசு அத்தை. இந்த செல்வி நாங்க குடிக்க தண்ணி எங்களுக்கு சேர குடம்பு தத்து. நீ பிறந்த கோட்டில் இந்த செல்லி வேணா, நீ போன நாள் முதலா வேடு தத்து. காசு அம்மா, உன் மருமக என்ன சொல்லி அடுறாங்க? எனக்கு மதுரைக்கு அந்தாண்ட எங்களுக்கு மாரியம்மா அம்மா எங்களுக்கு தெப்ப கோலம். நம்ம மனைவி எல்லாம் குடிக்க தண்ணி எனக்கு மச்சா மடக்கு தடி, எங்களுக்கு மல்லிகை பூ வீசு தடி. இந்த மங்கடி குடிக்க தண்ணி எங்களுக்கு மணலா கொடுப்புதம்மா. நீ பிறந்த கோட்டில இந்த மங்கமானோ உன் மக்களுக்கு வாடுதம்மா. அம்மா தாயே காசி அம்மா, இனி அந்த குடும்பத்தில் நீ தெய்வமாயிருந்து உன் மக்களையோ உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவனையோ நீதான் காக்க வேண்டும் அம்மா. உன்னுடைய பேர பிள்ளைங்க, உன்னுடைய சொந்த பந்தங்களை நீதான் காக்க வேண்டும் தாயே. தாயே காசி அம்மா, அம்மா இனி உன் முகத்தை நாங்க எப்ப பார்க்க போறோம் தாயே?
காத்தடிச்சாலும் பொத்தி பொத்தி வளர்த்தீரே.
காத்தடிச்சா போகும்னு பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
காத்தடிச்சா நோகம்னு பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. கருப்பசாமி கண்ணை குத்துடு சோறூட்டி வளர்த்தீங்க. ஊரு கண்ணு பட்டிடுமின்னு சுத்தி சுத்தி போட்டீங்க. ஊரு கண்ணு பட்டிடுமின்னு சுத்தி சுத்தி போட்டீங்க. கையாலாகாத புள்ளைய பெத்து கண்ணீரை விட்டீங்க. கையாலாகாத புள்ளைய பெத்து கண்ணீரை விட்டீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்தில என் புள்ளையா பிறக்கணும். உங்ககிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். அடுத்த ஒரு ஜென்மத்தில என் புள்ளையா பிறக்கணும். உங்ககிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும்.
காத்தடிச்சா நோகுமன்னு பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
தாயே காசி அம்மா, அம்மா தாயே, நான் பிறந்த தேதியத்தான் ஊரு கூட்டி சொன்னீங்க.
நான் பிறந்த சதியத்தான் ஊரை குட்டி சொன்னீங்க.
நான் பிறந்த தேதியத்தான் ஊரு கூட்டி சொன்னீங்க. காது குத்தினா வலிக்கும் என்று கண்ணு ரெண்டும் மூடிடுங்க. கறி குழம்பு பிடிக்கும் என்று கடவாங்கி செஞ்சீங்க. கறி குழம்பு பிடிக்கும் என்று கடவாங்கி செஞ்சீங்க. கையாலாகாத புள்ளைய பெத்து கண்ணீரை விட்டீங்க. கையாலாகாத புள்ளைய பெத்து கண்ணீரை விட்டீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்தில என் புள்ளைய பிறக்கணும். உங்ககிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். அடுத்த ஒரு ஜென்மத்தில என் புள்ளைய பிறக்கணும். உங்ககிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும்.
காத்தடிச்சா நோகுமன்னு பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
அண்டவா முருகா, கந்தா, கடமா, கதிர்வேலா, கார்த்திகையா, குமரா, வெற்றிவேலா, வேலா, சண்முகா, என்னுடைய மகனோ கானகத்திற்கு சென்றிருக்கிறான். என் மகனுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் நீதான் காக்க வேண்டும் தெய்வமே முருகா.
வாடா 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 கிச்சா, நீயும் சின்ன சிறியவன், நீயும் பால்மனம் மாறாதவன்.
ஐயா உண்மைதான்.
அதனால நீ இங்கே இரு. நான் காட்டு போயிட்டு மாவிலை முஸ்ட எல்லாம் பறிச்சு அது உன் கையில தரோம். நீ எத்தனை விட்டு குடுறா?
வேண்டாம் ஐயா. சாமி உரைத்த பிரகாரம் எனக்கு இட்டலை கற்றை அடிபணிந்து நானே தர்பை கொள்கின்றேன்.
அப்படியா?
ஆமாம், உங்களுக்கு தேவையான கருவியை தர்பையை நீங்கள் கொய்யுங்கள், எனக்கு தேவையானது நானே கொய்து கொள்கிறேன்.
ஏன் ஆ ஆகட்டும் இருந்தாலும் அதை பார்த்தையா, பெரிய ஆலமரம்.
சரி, நீ எங்க போற?
யார் எங்க போனாலும் இந்த ஆலமரத்தடியில வந்துடும், புரியுதா?
அப்படியா?
ஆமா. நீ நீ எந்த திசையா போற?
ஆமாம், நீங்கள் எந்த திசை செல்கிறீர்கள்?
நான் கிழக்கு திசையா போறேன் கிச்சா.
நான் மேற்கு போறேன்.
அப்படியா? நான் வடக்கு திசையாக செல்கிறேன்.
நான் தெற்கு திசையாக செல்கின்றேன்.
எங்கு சென்றாலும் இதே ஆலமரத்தில்
இந்த ஆலமரத்தை வந்துடும்.
ஆலமரத்தடியில வர வேண்டும்.
சந்திக்கிறோம்.
ஆகட்டும் கிச்சா, பார்த்து வந்துட்டா.
புறப்படுங்கள். புறப்படுங்கள். தில்லா திரு தில்லா திரு தில்லா திரு
தில்லாம் திரு தில்லாம் திரு தில்லாம்
தில்லா திரு தில்லா திரு தில்லா திரு தில்லா
தில்லாம் திரு தில்லாம் திரு தில்லாம்
எல்லா முனி ஈசா புத்தி அறமும் காசி ஐயா
எல்லா முனி சுகோ காசி ஈசா உந்தன் அருளோ.
எல்லா.
விட்டால் திரிந்தன்னை குயில் விட்டாய் விதி செயலோ.
ஆமாம், இங்கே எங்கு சென்று பார்த்தாலும் தர்வையை கிடைக்கவில்லை. என்னதான் செய்வது? ஆஹா, இதை பார்க்கிறாயா? ஒரு புற்றின் மீது தர்பை அதிகமாக உள்ளது. இப்போது அந்த புற்றின் மீது ஏறி அந்த தர்பையை நான் கொள்கிறேன். இந்த புற்று அருகாமையில்.